ஒருத்தர் ஜிஎஸ்டிக்கு எதிராக பேசிட்டாருன்னு சொல்லி அவரை மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா தெரியுதா? இப்படி வந்து நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்களை பார்த்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப ரீசெண்டா நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் வந்து தொழிலாளர்களை சந்திச்சு ஒரு இன்ட்ராக்ஷன் மீட்டிங் வந்து நடத்தினாங்க. அந்த ஒரு மீட்டிங்ல அன்னபூர்ணா உரிமையாளர் வந்து nirmala sitharaman அவர்கள்கிட்ட ஒரு சில கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க. ஸ்டார்டிங்ல மத்திய அரசை வந்து பாராட்டியிருந்தாங்க. கொரோனா காலகட்டத்துல உண்மையிலே எங்க ஹோட்டலும் இந்த டூரிசமும் ரொம்ப அடி வாங்கிருமோன்னு பயந்தோம். ஆனா நீங்க ஒரு சில நடவடிக்கைகளை எடுத்து எப்படியோ இந்த ரெண்டு விஷயத்தையும் வந்து காப்பாத்திட்டீங்க. அதுக்கு முதல் நான் உங்களுக்கு நன்றி சொல்லணும்னு ஃபர்ஸ்ட் நன்றிலாம் சொல்லி அதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்கள் வந்து சொன்னாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நீங்க ஜிஎஸ்டில நிறைய மாற்றங்களை கொண்டு வந்தா நல்லா இருக்கும். ஏன்னா ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் எங்களோட ஹோட்டல்ல நாங்க நிறைய விஷயங்களை வந்து விற்கிறோம். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு மாதிரி ஜிஎஸ்டி வந்து இருக்கு. இதே காரத்துக்கு ஒரு மாதிரி ஜிஎஸ்டி வந்து இருக்கு. இதே பன்னுக்கு ஜிஎஸ்டியே கிடையாது. பன்னுக்குள்ள வைக்கிற கிரீமுக்கு வந்து ஜிஎஸ்டி வந்து இருக்கு. இதை கஸ்டமர்ஸ் கிட்ட நான் சொன்னேன் அப்படின்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பேசாம பன்னையும் கிரீமையும் கொடுங்க, நாங்களே தடவிக்கிறோம், நல்லா இருக்கு உங்களோட ஜிஎஸ்டி அப்படின்னு என்கிட்ட சண்டைக்கு வராங்க. ஒரு ஃபேமிலியா வந்து ஏதாவது சாப்பிட வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பில் போடுறதுக்குள்ள என்னோட கம்ப்யூட்டரே திணறுதுன்னு இது மாதிரி நகைச்சுவையா பேசியிருந்தாருங்க. இவர் பேசின விஷயத்தை கேட்டு அங்குள்ள நிறைய பேர் சிரிச்சிட்டாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து nirmala sitharaman அவர்களுக்கே சிரிப்பு வந்துருச்சு. இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால வைரலா ஷேர் ஆயிட்டு இருந்துச்சு. இந்த ஒரு விஷயத்தை பத்தி அதுக்கப்புறம் நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள்கிட்ட வந்து ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. இது மாதிரி ஒரு உரிமையாளர் வந்து பேசியிருக்காரு, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு nirmala sitharaman பொசுக்குன்னு என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அவர் வந்து ஒரு யதார்த்தமா ஜனரஞ்சகமா வந்து பேசிட்டாருங்க. அவர் பேசுற மாதிரிலாம் ஜிஎஸ்டில வந்து முடிவு எடுக்க முடியாது. ஜிஎஸ்டில ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா எடுத்தோம் கவுத்தோம்லாம் எடுக்க முடியாது. எல்லா மாநிலங்கள் கிட்டையும் கேட்டு அவங்க கிட்ட எல்லாமே ஒப்புதல் வாங்கி தான் எந்த ஒரு முடிவையுமே எடுக்க முடியும். ஆனா இவர் என்னடானா கம்ப்யூட்டர் திணறுது, அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்லி ஜனரஞ்சகமா வந்து பேசிட்டு போயிட்டாருன்னு இது மாதிரி nirmala sitharaman அவர்கள் விளக்கம் வந்து கொடுத்திருந்தாங்க. சரி, இதோட இந்த பஞ்சாயத்து முடிஞ்சிருச்சுன்னு பார்த்தா அதுக்கப்புறம் தாங்க இந்த பஞ்சாயத்து வந்து ஸ்டார்ட் ஆச்சு. என்னன்னா, இந்த மாதிரி பேசின அன்னபூர்ணா உரிமையாளர் அவர்கள் வந்து டைரக்டா போய் nirmala sitharaman அவர்கள் கிட்ட மன்னிப்பு வந்து கேட்டிருக்காரு. ஏம்மா, நான் எந்த கட்சியை சேர்ந்தவன்லாம் இல்லை, நான் யதார்த்தமா ஒரு கொஸ்டின் வந்து கேட்டேன், நான் ஏதாவது தப்பா கேட்டுட்டேன் அப்படின்னா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு அவர் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காருங்க. அவர் மன்னிப்பு கேட்ட வீடியோ தான் இப்ப சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் நிறைய பேர் கொந்தளிச்சு போய் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்க பண்றதெல்லாம் நியாயமா? நீங்க என்ன பண்ணீங்க? இன்ட்ராக்ஷன் மீட்டிங் தானே வச்சீங்க. அந்த இன்ட்ராக்ஷன் மீட்டிங்ல ஒரு தொழிலாளருக்கு எந்த கேள்வியும் கேட்கறதுக்கு உரிமை இருக்குதானே? ஒரு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா நீங்க வந்து அதுக்கு கூலா பதில் சொல்லணும். அப்படி பதில் சொல்ல முடியல அப்படின்னா இது இப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்லி விட்டுறணும். அதுக்கப்புறம் அவர் மன்னிப்பு கேட்க வந்திருக்காரு.
அந்த ஒரு மன்னிப்பு கேட்டதை பின்னாடி இருந்து வீடியோ எடுத்து இதை போய் ஷேர் பண்றீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே கீழ்த்தனமா இல்லை? ஏன் இவ்வளோ தூரம் வந்து மோசமா நடந்துக்கிட்டீங்க அப்படின்றதுதான் எல்லாரோட கேள்வியா வந்திருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.